எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்கீரையை சாப்பிடுவதால் ஏற்படும் மருத்துவ நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buy Mote E Shopping app application is one of the online shopping app and available on Play Store and App Store. Buy Mote E Shopping. இதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முருங்கைக்கீரையை உணவில் அடிக்கடி சேர்த்து சாப்பிடுவதால் முந்நூறு வகையான நோய்களை வராமல் தடுக்க முடியும். மேலும் அறுபத்தேழு வகையான நோய்கள் குணப்படுத்த முடியும் என ஆயுர்வேத பொருட்கள் ஆகும். இந்த முருங்கைக்கீரையில் தொண்ணூறு வகையான சத்துக்களும் நாற்பத்தாறு வகையான மருத்துவ பண்புகளும் உள்ளன. முருங்கைக்கீரையில் உடலுக்கு தேவையான முக்கியமான ஒன்பது அமினோ அமிலங்கள் உள்ளது. மற்ற எந்த கீரை வகை வகைகளிலும் இல்லாத முருங்கைக்கீரையில் இருபத்தஞ்சி மடங்கு இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. முருங்கை இலையை நெய்யில் வதக்கி சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகை நீங்கி உடலில் இரத்தம் ஊற ஆரம்பிக்கும். முருங்கை இலை சாறுடன் பால் கலந்து சாப்பிட்டு வந்தால் எலும்புகள் வலிமை பெறும் மற்றும் இரத்தம் சுத்தமாகும். முருங்கை இலையை கீரையாக சமைத்து சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும். கை கால் வலி உள்ளவர்கள் முருங்கை இலை சாறுடன் மிளகு சேர்த்து ரசமாக செய்து சாப்பிட்டு வந்தால் உடல் வலிகள் நீங்கும். முருங்கை இலையில் கால்சியம் சத்து அதிகமாக இருப்பதால் எலும்புகளை பலப்படுத்தும் சக்தியும் இந்த முருங்கைக்கீரையில் உள்ளது. குழந்தை பெற்ற தாய்மார்கள் முருங்கை இலையை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும். பெண்கள் முருங்கை இலையை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் குழந்தை பெறும் சக்தி கிடைக்கும். முருங்கை இலையை சமைத்து வாரம் இரண்டு முறை சாப்பிட்டு வந்தால் பற்கள் வலிமை பெறும் மற்றும் உடலில் உள்ள வெப்பத்தை தணித்து உடல் குளிர்ச்சியாக பெறும். மேலும் வாய்ப்புண் சரியாகும் மற்றும் குடல் புண்ணும் எளிதில் குணமடையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம் சேனலை மேலும் போடும் வீடியோக்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள் மற்றும் உன் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.